தில்லை மாநகர் என்று போற்றப்படும் Chidambaram நடராஜப் பெருமானின் ஆனந்தத் தாண்டவம் நிகழும் புண்ணிய பூமி. அப்படிப்பட்ட Chidambaram த்தில் குயவர் குடும்பத்தில் பிறந்தவர் திருநீலகண்ட நாயனார். அவர் பிறப்பால் குயவராக இருந்தாலும் சிவபெருமான் மீது அவர் வைத்திருந்த அன்பு அளவு கடந்தது. இவரைச் சந்தித்த எவரும் இவரின் முகத்திலிருந்த சிவபக்தியின் ஒளியை எளிதாக உணர முடியும். தான் செய்யும் குலத்தொழிலான மண் பாத்திரங்களைச் செய்து அதில் வரும் வருமானத்தில் சிவனடியார்களுக்குச் சேவை செய்வதையே தன் வாழ்வின் நோக்கமாகக் கொண்டிருந்தார். குறிப்பாக அடியார்களுக்கு பிச்சை எடுக்கும் பாத்திரங்களை எந்தப் பயனும் எதிர்பார்க்காமல் மனமுவந்து கொடுத்து மகிழ்ந்தார். திருநீலகண்டம் என்ற சிவபெருமானின் திருப்பெயரை எப்போதும் உச்சரிக்கும் பக்தியில் மூழ்கியிருந்தார். எல்லையில்லா விளையாட்டுடைய அந்த பரம்பொருளின் கழுத்தில் இருக்கும் திருப்பெயரை எப்போதும் போற்றி வந்ததால் இவருக்கு திருநீலகண்ட நாயனார் என்றே பெயர் வந்தது. திருநீலகண்ட நாயனார் தன் மனைவியுடன் அன்பும் பாசமும் நிரம்பிய குடும்ப வாழ்வில் இருந்தார். ஆனால் ஒரு நாள் அச்சிறு ஊரில் வசிக்கும் ஒரு நடனக் கலைஞரிடம் வேசியிடம் சென்றுவிட்டு வீட்டிற்குத் திரும்பினார். இதனை அறிந்த அவரது திருமதி மனதிற்குள் வலியையும் கோபத்தையும் உணர்ந்தாள். இருந்தபோதும் தன் மனக்கிளர்ச்சியை வெளிக்காட்டாமல் எப்போதும் போல குடும்ப பொறுப்புகளைச் செய்து கொண்டாள். ஆனால் கணவருடன் உள்ள நெருக்கமான உறவை தவிர்த்து வரத் தொடங்கினாள். அவர் மனைவியின் மௌன கோபத்தை உணர்ந்த திருநீலகண்ட நாயனார் நெஞ்சாரக் கெஞ்சிக் கொண்டு அவரது மனம் மாறும்படி முயன்றார். அவரிடம் சென்று அன்போடு பேசினார். பின்னர் மனக்கசப்பைத் தணிக்க மெல்ல அவரைத் தொட முயன்றார். அப்போது மனைவியார், நீர் எம்மை தீண்டுவீராயில் திருநீலகண்டம் என்று சிவபெருமான் மீது ஆணையிட்டார். அதைக் கேட்ட நாயனார் சிவபெருமானின் திருநீலகண்டத்தின் மீது தாம் வைத்த பக்தி குறையாதபடி மனைவியாரைத் தொடாமல் விலகினார். மேலும் அவர் எம்மை என்று பன்மையில் சொன்னதால் இவளை மட்டுமன்றி மற்ற பெண்களையும் நான் மனதால் கூட நினைக்க மாட்டேன் என்று உறுதி கொண்டார். இவ்வாறு நேர்மையும் நிலைத்த பக்தியும் கொண்ட அந்த அடியார்களின் மகிமை உலக மக்கள் மத்தியில் தெரிவித்து அவர்கள் வழியை பின்பற்றுவதன் மூலம் நற்கதி அடைய எல்லாம் வல்ல சிவபெருமான் அருளும் கருணையும் கொண்ட சிவயோகி வடிவம் எடுத்து நேராக அவர் வீடு தேடி வந்தார். ஒரு சிவயோகியின் வடிவத்தில் அந்த அடியாரின் வீட்டுக்குச் சென்றார். அந்த அடியார் அவரைக் கண்டு வரவேற்று வீட்டுக்குள் அழைத்துச் சென்று ஆசனத்தில் அமர வைத்து அவருக்கு அன்போடு பூஜை செய்து வணங்கி எழுந்து கைகூப்பி நின்று, சுவாமி, அடியேன் உங்களுக்குச் செய்ய வேண்டிய சேவை என்ன என்று கேட்டார். சிவயோகியார், இந்த திருவோட்டை என்னிடமிருந்து வாங்கி வைத்திரு, நான் கேட்கும்போது திரும்பத்தா. இந்த ஓடு தனக்கு நிகர் இல்லாதது. தன்னிடத்தில் சேர்ந்த பொருட்களையெல்லாம் சுத்தப்படுத்தும். பொன்னையும் இரத்தினத்தையும் விடப் பாதுகாப்பானது. இப்படிப்பட்ட சிறப்புள்ள இந்த ஓட்டை நீ வாங்கி வைத்திரு என்று அருள் புரிந்தார்.
அதைக் கேட்ட அடியவர் அவரை வணங்கி அந்த ஓட்டை வாங்கிக் கொண்டு வீட்டில் ஒரு ஓரத்தில் பத்திரப்படுத்தி வைத்துவிட்டு திரும்பி வந்து புறப்பட எழுந்த சிவயோகியாருக்குப் பின் சிறிது தூரம் சென்று அவரிடம் விடை பெற்றுக் கொண்டு வீட்டுக்குத் திரும்பினார். பல நாட்கள் கழிந்தபின் ஒரு நாள் சிவபெருமான் தான் கொடுத்த திருவோட்டை வைத்த இடத்தில் இல்லாமல் செய்து அந்த அடியாரின் நேர்மையை மற்றவர்களுக்குத் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக முன்போலவே சிவயோகி வடிவத்தில் அவர் வீட்டுக்கு வந்தார். அவர் சிவயோகியாரை முன்போலவே வரவேற்று, சுவாமி, நீங்கள் இந்த வீட்டிற்கு வந்திருப்பது அடியேன் முந்தைய பிறவிகளில் செய்த தவத்தால்தான் போலிருக்கிறது என்று பணிந்து நின்றார். சிவயோகியார், நான் முன்னொரு நாள் உன்னிடம் தந்த திருவோட்டை இப்போதுதா என்றார். அடியவர் அதை கொண்டு வந்து கொடுக்க உள்ளே போய் பார்த்து காணாமல் திகைத்து அங்கு நின்றவர்களிடம் கேட்டும் மற்ற இடங்களில் தேடியும் காணாதவராகி சிவயோகியாருக்கு பதில் சொல்வதற்கு ஒன்றுமில்லாமல் அங்கே நின்றார். சிவயோகியார் உள்ளே நின்ற அடியார் கேட்கும்படி, நொடிப்பொழுதில் வருவேன் என்று போன நீ ஏன் இவ்வளவு நேரம் தாமதித்து நிற்கின்றாய் என்று கேட்டார். அடியவர் வந்து சிவயோகியாரை வணங்கி, சுவாமி, நீங்கள் தந்த திருவோட்டை வைத்த இடத்திலும் மற்ற இடங்களிலும் தேடியும் காணவில்லை. பழைய அந்த திருவோட்டை விட புதியதாக வேறொரு திருவோட்டை தருகிறேன். அதை ஏற்றுக்கொண்டு அடியேன் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து நின்றார். உடனே சிவயோகியார் அவரை கோபமாகப் பார்த்து, நீ என்ன சொன்னாய்? நான் கொடுத்த மண்ணோடுதான் எனக்கு வேண்டும். பொன் ஓட்டை தந்தாலும் நான் வாங்க மாட்டேன். நான் முன்னால் உன்னிடம் தந்த ஓட்டையே கொண்டு வா என்று கூறினார். அடியவர், சுவாமி, நீங்கள் தந்த ஓட்டை நான் தேடியும் காணவில்லை. வேறே நல்ல ஓடு தருகிறேன் என்று சொல்ல, அதை ஏற்காமல் என்னோட்டையே கொண்டு வா என்று சொல்கிறீர்கள். இந்தச் சொல் என் அறிவையே குழப்பிவிட்டது என்றார். அதற்குச் சிவயோகியார், நான் உன்னிடம் கொடுத்த பொருளை நீ திருடிக்கொண்டு பாவத்துக்குச் சிறிதும் பயப்படாமல் பல பாவங்கள் செய்கிறாய். அனைவரும் அறியும்படி உன்னை தப்பவிடாமல் நிறுத்தி என் ஓட்டை வாங்கிக் கொண்டுதான் நான் போவேன் என்று சொல்ல, அடியவர், சுவாமி, நீங்கள் தந்த ஓட்டை நான் திருடவில்லை. என்னிடம் திருட்டு இல்லை என்பதை எப்படித் தெரிவிப்பேன், சொல்லுங்கள் என்றார். சிவயோகியார், உன் மகனை கையில் பிடித்துக்கொண்டு குளத்திலே மூழ்கி நான் திருடவில்லை என்று சத்தியம் செய்து தா என்று சொல்ல, அடியவர், அப்படிச் செய்வதற்கு எனக்கு மகன் இல்லையே, என்ன செய்வது சொல்லுங்கள் என்றார். சிவயோகியார், உன் மனைவியை கைப்பிடித்து மூழ்கிச் சத்தியம் பண்ணித்தா என்று சொல்ல, அடியவர், நானும் என் மனைவியும் எங்களிடம் உள்ள ஒரு சபதத்தினால் ஆணையினால் ஒன்றாக மூழ்குதல் கூடாது. நான் மட்டும் குளத்திலே மூழ்கிச் சத்தியம் செய்து தருகிறேன், வாருங்கள் என்றார். அதற்குச் சிவயோகியார், நான் முன்னால் தந்த ஓட்டை தராமலும் அதைத் திருடவில்லை என்றால் உன் மனைவியை கைப்பிடித்துச் சத்தியம் செய்து தராமலும் மனம் பிடிவாதமாக இருக்கின்றாய். தில்லைவாழ் அந்தணர்கள் கூடியிருக்கும் பெரிய சபையிலே இந்த விஷயத்தைப் பற்றி பேசப் போகிறேன் என்று சொல்லி அந்தச் சபைக்குப் போக, திருநீலகண்ட நாயனாரும் அவருக்குப் பின்னே போனார். சிவயோகியார் அந்த அந்தணர்களைப் பார்த்து, இந்த குயவன் என்னிடம் நான் வைத்திருக்கும்படி கொடுத்த ஓட்டை தருவதில்லை. அதை இழந்திருந்தால் தன் மனைவியை கைப்பிடித்துக் குளத்திலே மூழ்கிச் சத்தியம் பண்ணித் தருவதும் இல்லை என்றார். உடனே அந்தணர்கள் அடியவரைப் பார்த்து, திருநீலகண்டரே, நடந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்க, அவர், சுவாமிகளே, இவர் தந்த திருவோடு நான் வைத்த இடத்திலிருந்து மறைந்து போய்விட்டது. நான் தேடியும் காணவில்லை. இதுவே நடந்த விஷயம் என்றார். அதற்கு அந்தணர்கள், இவர் தந்த ஓட்டை நீங்கள் இழந்திருந்தால் இவர் கேட்டபடி உம்முடைய மனைவியை கைப்பிடித்துக் குளத்திலே மூழ்கிச் சத்தியம் செய்து கொடுத்தலே நியாயம் என்றார்கள். அடியவர் அதைக் கேட்டு தாம் அந்த மனைவியாரை தொடாமல் இருப்பதைக் குறித்து பேச முடியாதவராகி, தகுந்தபடி குளத்திலே மூழ்கிச் சத்தியம் செய்து தருகிறேன் வாருங்கள் என்று சொல்லி சிவயோகியாரோடு தம்முடைய வீட்டுக்குப் போய் மனைவியாரையும் அழைத்துக் கொண்டு திருப்புலீச்சரம் கோயிலுக்கு முன்னால் இருக்கும் திருக்குளத்திலே போய் ஒரு மூங்கில் குச்சியின் ஒரு முனையை மனைவியார் பிடிக்க மற்றொரு முனையை தாம் பிடித்துக்கொண்டு குளத்தில் இறங்கினார். அதைக் கண்ட சிவயோகியார், உன் மனைவியை கைப்பிடித்துக் கொண்டு மூழ்கு என்று சொல்ல, திருநீலகண்ட நாயனார் அப்படிச் செய்ய முடியாததற்கான காரணத்தை உலகத்தார் அறியும்படி முன்னொரு நாளில் தாம் வேசியிடம் சென்றதும் அதனால் உண்டான சபதமும் அந்த சபதம் தவறாமல் நடந்து வருவதும் பற்றிச் சொல்லி மூழ்கினார். முழுகிக் கரையேறிய திருநீலகண்ட நாயனாரும் மனைவியாரும் முதுமை நீங்கி இளமை பருவம் அடைந்து பொலிவுடன் தோன்றினார்கள். உடனே தேவர்களும் முனிவர்களும் அந்த நாயனார் மீது ஆகாயத்திலிருந்து பூமழை பொழிந்து அவரது பெருமையை புகழ்ந்தார்கள். அந்த ஆச்சரியத்தைக் கண்ட அனைவரும் அங்கு நின்ற சிவயோகியாரை காணாதவர்களாய் ஆச்சரியத்தில் நின்றார்கள். சிவபெருமான் பார்வதி தேவியாரோடும் ரிஷப வாகனத்தில் நந்தி மீது ஆகாயத்திலே காட்சி தந்தார். அப்பொழுது திருநீலகண்ட நாயனாரும் மனைவியாரும் தரையில் விழுந்து அவரை வணங்கி எழுந்து போற்றிப் பாடிக்கொண்டு நின்றார்கள். சிவபெருமான் அவர்களைப் பார்த்து, ஐம்புலன்களைக் கட்டுப்படுத்தியதால் மேன்மையடைந்த அன்பர்களே, எக்காலத்திலும் இந்த இளமை நீங்காமல் நம்மிடம் இருங்கள் என்று சொல்லி மறைந்தருளினார். பக்தி வலிமையையுடைய திருநீலகண்ட நாயனாரும் மனைவியாரும் யாவராலும் செய்ய முடியாத பெரிய செயலைச் செய்து சிவலோகத்தை அடைந்து பேரின்பத்தை அனுபவித்து வாழ்ந்திருந்தார்கள். திருநீலகண்ட நாயனார் மற்றும் அவரின் துணைவியாரின் திருக்கதை நேர்மைக்கும் கடமைக்கும் குடும்ப வாழ்க்கையின் அறத்திற்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக சிவபெருமான் மீது அவர்கள் கொண்டிருந்த தூய பக்திக்கும் சிறந்த சான்றாக என்றும் நிலைத்திருக்கும். வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அன்பும் நேர்மையும் தளராத இறை நம்பிக்கையும் இருந்தால் சிவபெருமான் நிச்சயம் துணை நிற்பான் என்பதை திருநீலகண்ட நாயனார் கதை நமக்கு உணர்த்துகிறது. அடுத்த நாயன்மாரின் அற்புதமான கதையை அடுத்த வீடியோவில் காணலாம். நன்றி. சிவாய நமஹா.